குழந்தைகளே, கவலை கொள்ளாதீர்கள். உங்களை எந்த தீய சக்தியும் நெருங்க முடியாது. என் மீது பாரத்தை போடுங்கள். உங்கள் குடும்பத்தை நான் காப்பேன். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் விண்ணை எட்டும், தடைகளை தகர்க்கும் திறனை கொண்டது என்பதை உணருங்கள். என்னை முழு மனதுடன் நம்புபவர்களை எந்த துன்பமும் தீண்டாது. நீங்கள் கேட்பது எதுவானாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தர்மத்தின் பாதையிலிருந்து விலகாதீர்கள். அப்படி விலகினால் வீழ்ச்சி நிச்சயம். பொறுமையுடன் இருங்கள், நம்பிக்கையுடன் காத்திருங்கள். துன்பங்கள் வரும், போகும். என் கருணை எப்பொழுதும் உங்களோடு இருக்கும். உண்மையான பக்தர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நம்பிக்கைதான் உங்களை வலிமைப்படுத்தும். சவால்கள் உங்களுக்கு மட்டும் வருவதில்லை. நம்பிக்கை என்னும் கயிற்றை பிடித்துக் கொள்ளுங்கள். பொறுமை என்னும் படகில் ஏறுங்கள். நிச்சயமாக கரையை அடைவீர்கள். உலக மாயைகளில் அலைக்கழிக்கப்படாமல் உறுதியாக நில்லுங்கள். சரியான நேரம் வரும்போது நான் உங்கள் வாழ்வில் தலையிடுவேன். என் உதவி உங்களுக்கு எப்போதும் உண்டு. கவலைகளை விடுங்கள். என் காலடியில் சரணடையுங்கள். உங்களுக்கு அமைதி கிடைக்கும். நான் காட்டும் பாதையில் நடவுங்கள். அதுவே உங்களுக்கு நன்மையை தரும். உங்கள் எதிர்காலத்தை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நான் உங்களை கவனித்துக் கொள்கிறேன். உங்கள் வீடுகளையும் குடும்பங்களையும் நான் பாதுகாப்பேன். நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கைதான் மலை போன்ற தடைகளையும் தூள் தூளாக்கும் சக்தி கொண்டது. பிரார்த்தனையும் என் நாமத்தை உச்சரிப்பதும் எல்லா தீய சக்திகளையும் அழிக்கும். உங்களை எந்த தீங்கும் நெருங்க விட மாட்டேன். உங்கள் நம்பிக்கையை உறக்கச் சொல்லுங்கள். தீய சக்திகள் ஒழிந்து போவதை நீங்களே பார்ப்பீர்கள். பிரச்சனைகளை ஆசீர்வாதங்களாக மாற்றும் சக்தி எனக்கு உண்டு. என் பிரசன்னம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. எல்லா துன்பங்களையும் நான் வெல்லுவேன். என் மீது நம்பிக்கை வையுங்கள். உறுதியாக நில்லுங்கள். வெற்றி நிச்சயம். குழப்பமான நேரங்களில் என் வழிகாட்டுதலை தேடுங்கள். நம்பிக்கை ஒன்றே உங்களை இரட்சிக்கும். என் அதிகாரத்தை உணருங்கள். என் ஆசீர்வாதங்களுக்காகவும் ஞானத்திற்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். உண்மைதான் எல்லா பிரச்சனைகளையும் வெல்லும். உங்களுக்கு ஏராளமான ஆசீர்வாதங்களும் நீதியும் செழிப்பும் கிடைக்கும். நிதி சம்பந்தப்பட்ட கவலைகளை விடுங்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன். எந்த தீய திட்டமாக இருந்தாலும் அதை நான் உடைத்தெறிவேன். என் ஆட்சி உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும்.